ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து கிராஸ் கட்டிங் போட்டு கட் பண்ணுறோம். அதனால் வந்து பேக் பார்ட் கட் பண்ணினோம் இல்லையா, அதுக்கு ஆப்போசிட் சைடில் கிராஸாக போட்டுக்கணும். இப்போ நான் வீடியோவில் போட்டிருக்க மாதிரி கிராஸாக போட்டுக்கோங்க. எப்போவுமே வந்து கிராஸ் பீஸ் போடணும் அப்படின்னா இந்த கார்னர் வந்து முக்கோண ஷேப் இருக்கிற மாதிரி இடத்துல தான் நீங்கள் போடணும். அப்போ தான் கிராஸ் கரெக்டாக இருக்கும். அப்படி இப்படின்னு கிராஸ் தள்ளி வச்சு போட்டிங்கன்னா கப் ஷேப்பெல்லாம் கரெக்டாக வராது. அதனால் வந்து இப்போ நான் வீடியோவில் போட்டிருக்கிற மாதிரி போட்டு பேக் பார்ட்டை வச்சு அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையுமே அதே அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பேக் பார்ட்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு எல்லா இடமும் மார்க் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்டோட கழுத்தோட நீளம் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸை வந்து இப்படி எப்பவும் போல் இதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்படி வச்சு நீங்கள் மார்க் பண்ணும்போது பார்த்தோம்னா உங்களுக்கு ஒன்றா அந்த அளவு ப்ளவுஸை விட அதிகமாக இருக்கும், இல்லைன்னா அதை விட கம்மியாக இருக்கும். அதனால் வந்து ஒரு டைம் நீங்கள் டேப் வச்சு அளவு ப்ளவுஸில் எவ்வளோ ரெடி அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து இதில் 6 இன்ச்சு அந்த அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணும்போது 6 இன்ச்சு காட்டுச்சு. ஆனால் டேப் வச்சு அளந்து பார்க்கும்போது வந்து ரெடி அளவே 6 தான் காட்டுச்சு. நான் அதனால் வந்து 5.75 வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கப்பு டாட் பிடிக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம கழுத்தோட அகலத்துலேருந்து 1 இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க ஷோல்டரில். அதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸோட ஷோல்டரை வந்து இந்த மாதிரி மடித்து பிடிச்சிட்டு சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணும்போது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் அளவு ப்ளவுஸாக இருந்ததுன்னா நம்ம கிராஸ் கட்டிங் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அளவு ப்ளவுஸை வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. அப்படி ரொம்ப இழுத்தீங்கன்னா கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து இழுத்துக்கிட்டே தான் வரும். அப்படிங்கிறப்ப கப் ஷேப் வந்து ரொம்ப பெருசாக போயிடும். அது ஸ்டிச் பண்ணி போடும்போது பார்த்தோம்னா ரொம்ப லூஸ் வந்துடும், கப்பு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் கரெக்டாக அதை மட்டும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மட்டும் அளந்து வச்சுக்கோங்க. இல்லைனா டேப் வச்சும் கூட அளந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம கப்பு டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணிட்டோம். சென்டர் டாட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே இருக்கிற டாட்டும் மார்க் பண்ணிட்டோம். எக்ஸ்ட்ரா தையலுக்காக 1/2 இன்ச்சு. அப்புறம் கொக்கிப்பட்டி அளவு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ என்னோடதில் வந்து 4 இன்ச் இருந்துச்சு. 4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு தையலுக்காக 1 இன்ச் விட்டுட்டேன். சைடு ஜாயின் பண்ணுற இடத்துல என்ன அளவு அளவு ப்ளவுஸில் இருக்கோ அந்த அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா தையலுக்காக மட்டும் ஒரு 1/2 இன்ச் விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரண்ட் பார்ட் வந்து கிட்டத்தட்ட ஃபினிஷ் பண்ண போகிறோம். இப்போ மெயின் டாட்டில் வந்து எவ்வளோ தூரம் அகலம் வச்சு மெயின் டாட் பிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ மார்க் பண்ணி காட்டுறேன். இது வந்து இவங்களோட அளவு ப்ளவுஸில் வந்து 1.25 இன்ச் இருந்தது. அதனால் அந்த 1.25 இன்ச் அளவு வச்சு நம்ம இப்படி மார்க் பண்ணி கோடு போட்டுக்கணும்.
இப்போ பாருங்கள், அளவு ப்ளவுஸில் நான் எவ்வளோ இருக்குன்னு எப்படி செக் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த 1/2 இன்ச்சு, அதையும் சேர்த்தி நீங்கள் பாருங்கள். அதையும் சேர்த்தி பார்க்கல 1.25 இன்ச் இருக்குது. அந்த 1.25 இன்ச்சை வச்சு நம்ம இதில் மார்க் பண்ணிட்டோம். இப்போ கொக்கி பட்டிக்கு வந்து மொத்த நீளம் எவ்வளோ இருக்குது, அதாவது நம்ம தையலுக்கும் சேர்த்தி விட்டுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்தி மொத்த நீளம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து அதை ரெண்டாக டிவைட் பண்ணி இப்படி கோடு போட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஹாம்கோல் டாட்டும் அப்படி தான். ஹாம்கோல் டாட்டு வேணால் நம்ம அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்கள் மார்க் பண்ணுறேன்னா மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அளவு ப்ளவுஸ் வச்சு செக் பண்ணிக்குவேன். செக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா ஃப்ரண்ட் நெக் வந்து எவ்வளோ தூரம் அவங்க அகலமாக கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கர்வ் வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட் பார்ட் வந்து ஈஸியாக நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. நீங்கள் என்னோடய மெத்தடு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்போவுமே கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது வந்து அளவு ப்ளவுஸும் கிராஸ் கட்டிங்கில் மேக்ஸிமம் கிராஸ் கட்டிங் வச்சு பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமா ப்ளவுஸ் வந்து நீங்கள் அளவு ப்ளவுஸ் என்ன சைஸில் இருக்கோ அதே சைஸில் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கிராஸ் கட்டிங் போடும்போது நீங்கள் அளவு ப்ளவுஸ் வந்து சாதா கட்டிங் வச்சு எப்போவுமே வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் வந்து கட்டிங் போடாதீங்க, அந்த அளவு வந்து கரெக்டாக வராது. கிராஸ் கட்டிங் வந்து ரொம்ப இழுவை கொடுக்கும். சாதா கட்டிங் அப்படி இழுத்துட்டுலாம் வராது. நீங்கள் என்ன அளவில் கட்டிங் போட்டிருக்கீங்களோ அதே அளவில் தான் இருக்கும். அதனால் கிராஸ் கட்டிங்னா அளவு ப்ளவுஸும் கிராஸ் கட்டிங் வச்சுக்கோங்க, சாதா கட்டிங்னா அளவு ப்ளவுஸும் சாதா கட்டிங் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.